உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனல்ல மறக்குமோ நெஞ்சம் அப்படின்ற ஒரு பகுதியா நம்முடைய வரலாற்றுல பல தலைவர்களையும் பல முக்கியமான நிகழ்வை மறைச்சிருக்காங்க. அதை சம்பந்தமான விஷயங்களை இந்த ஒரு பகுதியில் நம்ம பார்க்கலாம். அதில் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கு சுதந்திரம்ன்றது அகிம்சை வழியில தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த இடத்துல ஆயுதம் தாங்கி போராடின பல வீரமான வரலாறு இங்க இருக்கு. அது நம்ம மக்களுக்கு பல பேருக்கு தெரியாம போயிடுச்சு. அதுல ஒரு வீரமான ஒரு வரலாறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் செய்த பெரும் கொடுமைக்காக ஒரு நபர் 21 வருஷங்கள் கழித்து அந்த நபரை பழி வாங்கினாரு அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. 21 வருஷமா தொடர்ந்து அந்த ஒரு நிகழ்வையை மனசுல வச்சு அதுக்கு சம்பந்தமான ஆங்கிலேயரை சுட்டு கொன்னாருன்னா அப்போ அவருடைய சிந்தனை செயலும் எந்த அளவு இருக்கும். அந்த ஒரு முக்கியமான நபரை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் செய்த இந்த செயல் ஜெர்மனி பத்திரிகையில இந்தியர்கள் ஒரு யானை பலம் பொருந்தியவர்கள், அவர்கள் 21 வருடம் கழித்து கூட அவருக்கு துரோகம் செய்தவர்களை பழிவாங்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களை ஒரு யானை பலம் கொண்டவங்கன்னு சொல்லிட்டு ஜெர்மனி பத்திரிகையிலே வந்து இந்தியர்களை பத்தி பேசியிருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதை தொடர்ந்து ஜாலியன் வாலாபாக்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நம்ம இந்தியாவில் நடந்தது. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவத்துக்கு ஆங்கிலேயரை பழி வாங்கின ஒரு ஒற்றை மாவீரரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கத்துல பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1899 பஞ்சாப்ல பிறந்தவர் தான் utham singh. இவருடைய 7 வயதிலே இவங்க பெற்றோர் வந்து இறந்துட்டாங்க. அதனால அனாத ஆசிரமத்துல படிக்க வேண்டிய அவசியம் இவருக்கு இவருடைய சகோதரருக்கும் வந்தது. அவருடைய சகோதரரும் 1917 இறந்த பிறகு இவர் குடும்பத்துல தனி ஒரு ஆளா இருந்தது இவர் மட்டும்தான். பிறகு மெட்ரிகுலேஷன் படியை முடிச்சுட்டு 1918 தன்னோட நண்பர்களுடைய சேர்ந்து இந்த சுதந்திர போராட்டம் பத்தி பேசுறதும் அவரோட வாழ்க்கையை சந்தோஷமா கொஞ்சம் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆனா இந்த வாழ்க்கைன்றது அதிக நாள் வந்து நீடிக்கல. 1919 அடுத்த வருஷமே ஒரு முக்கியமான நிகழ்வு அவருடைய வாழ்க்கையை திருப்பி போடுச்சு. அது என்னன்னா, அதே 1919 ஏப்ரல் 13ஆம் தேதி ரவுலட் சட்டத்தை எதிர்த்து ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற இடத்துல கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட இந்தியர்கள் ஒன்று கூடினாங்க இந்த ஒரு சட்டத்தை எதிர்த்து போராடுறதுக்காக. அப்போது இளைஞனா இருந்த utham singh அவர்கள் இந்த போராட்டம் மேல ஈர்ப்பு வந்து அந்த போராட்டத்துக்கு கூடின அந்த 20,000 இந்தியர்களுக்கு தண்ணியெல்லாம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய நண்பர்கள் எல்லாமே கூட்டிட்டு அந்த ஒரு போராட்டத்துக்கு போயிருக்காரு. அங்க போராடுற மக்களுக்கு தண்ணியில கொடுக்குற ஒரு உதவியை வந்து இவங்களுடைய உத்தம் சிங்கோட நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போதான் அந்த ஒரு கொடுமையை அவர் பார்க்கிறாரு. ஆமா, அந்த இடத்துல தான் ஓ டயர் அப்படின்ற ஒரு ஜெனரலுடைய உத்தரவால டயர் என்ற தளபதி 90 படை வீரர்களை எடுத்து போயிட்டோம். 90 பேர்கிட்ட 90 துப்பாக்கி இருந்துடும். ஒரு பீரிங் கூட வச்சு தொடர்ந்து 4 முறையா 90 தடவை சுட்டு பிறகு 90 தடவை சொல்லிட்டு தொடர்ச்சியா 4 முறையா அங்க கூடியிருந்த இந்தியர்கள் மீது சுட்டாங்க. இந்த ஒரு கொடிய நிகழ்வுல 300லேருந்து 500 பேர் தான் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும், ஆனா உண்மையிலேயே அங்க 2000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வந்து இறந்துட்டாங்க. பல ஆயிரக்கணக்கானவர் வந்து படுகாயம் அடைஞ்சு ஒரு கை காலை இழந்தும் அந்த இடத்துல ரொம்ப உயிருக்கு போராடி இருந்தாங்க. இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு. இந்த ஒரு கொடுஞ்செயலை அந்த கண்முன்னே பார்த்தவர் தான் இந்த utham singh அவர்கள். இந்தியாவை நேசித்து இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக நம்ம போராடணும் அப்படின்னு நினைச்சிருந்த இந்த utham singh கண் முன்னாடியே கூட இந்தியர்கள் 2000 மேற்பட்டோர் இறந்த உடனே அந்த ஒரு அதிர்ச்சின்றது அவருக்கு தாங்கவே முடியல. இந்த ஒரு துயரத்தை அவங்களால ஏத்துக்கவே முடியல. எப்படி இது சாத்தியம், இதுக்கு நம்ம பழியே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு utham singh அவர்கள் பொற்கோளுக்கு சென்று ஒரு மிகப்பெரிய ஒரு சபதம் எடுக்காரு. இந்த ஒரு மிக கொடிய செயலுக்கு யார் காரணமா ஆகட்டும், அவங்க எந்த இடத்துல இருக்கட்டும், அவங்க எந்த பதவி வேணா இருக்கட்டும், கண்டிப்பா நான் அவங்கள பழி வாங்கியே தீர்வேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சபதம் எடுக்கிறாரு. சபதம் எடுத்தது மூலியமா அவர் உடனே அவர் அடுத்த கட்ட வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. இந்த படுகொலை நடந்த அடுத்த வருஷமே 1920ல இவரு ஆப்பிரிக்கா செல்றாரு. ஆப்பிரிக்கா சென்று அந்த இடத்துல இந்தியருக்கான சுதந்திரத்துக்கான முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாரு. அப்படியே அங்கிருந்து 1921 நைஜீரியா புறப்பட்டு போறாரு. நைஜீரியாவில தொடர்ந்து இந்தியாவுக்கு ஏன் சுதந்திரம் வேணும், இந்திய மக்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதுக்கான முழு செயல்பாட்டையும் அந்த இடத்துல விதைக்கிறாரு. அதை விதைச்சு தொடர்ச்சியா அடுத்தது இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்து அந்த இடத்துல தான் இரண்டு முக்கியமான மாவீரர்கள் சந்திருக்காங்க. 1924 தான் bhagath singh என்ற ஒரு மாவீரனும் utham singh என்ற ஒரு மாவீரன், ரெண்டு மாவீரனுமே 1924ல ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சு இருவருடைய அந்த சுதந்திர இந்தியா அப்படின்ற ஒரு கனவு ஒரே இடத்துல தான் இருக்கு, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா போறோம்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்துல போராடுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. இதே வேளையில utham singh அவர்கள் கதர் கட்சி அப்படின்றத தன்னை இணைச்சு அதை போராடுறாரு. அந்த கதர் கட்சின்னா அப்படி ஒண்ணும் இல்லை, புரட்சி கட்சின்றதான் கதர் கட்சின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்சி கட்சி மூலியமா மக்கள்கிட்ட நம்மளுடைய சுதந்திரம் என்ன வேணும், அதை எப்படி நம்ம போராடணும்னு சொல்லிட்டு முழு வீச்சா இறங்கி போராடுறாரு. அதே நேரத்துல தான் bhagath singh கிட்ட இருந்து utham singh கிட்ட ஒரு தகவல் வருது, நாங்கள் எல்லாமே போராடுறதுக்கு தயாரா இருக்கோம், ஆனா எங்களுக்கு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தால எங்களுக்கு ஆயுதம் எப்படியாவது தயார் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள பேசுறாங்க. அதே வேலைதான் utham singh என்ன பண்றாருன்னா, இவர் ஆயுதம் வாங்குறதுக்காக அமெரிக்கா போறாரு. அமெரிக்கா போயிட்டு இந்தியாவோட சுதந்திர தாவத்தை பேசி அந்த இடத்துல மக்கள் ஒன்று கூட்டி இவர் இந்தியாவுக்காக போராடுறதுக்கான ஆயுதங்கள் எல்லாமே மொத்தமா திரட்டிட்டு வந்து அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு போறாரு. பிரிட்டிஷார் எல்லாமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவர்கிட்ட ஆயுதம் இருக்கு, இவர் பிரிட்டிஷ் கிட்ட செயல்படுறாரு, அதாவது ஆயுத போராட்டத்தை வந்து இவர் பயன்படுத்துறாருன்னு சொல்லிட்டு இந்த உத்தம் சிங்கை கைது செய்யறாங்க. 1927ல கைது செய்யப்பட்ட utham singh அவர்கள் 1931ல தான் விடுதலை செய்யப்படுறாரு. தொடர்ச்சியா அவரு இந்த 4 வருடமும் இந்தியாவோட சுதந்திரம், இந்தியாவோட சுதந்திரம், இந்தியாவோட சுதந்திரம் அப்படின்ற ஒரே சிந்தனையில தான் இவர் அந்த சிறையில இந்த 4 வருஷமா அந்த ஒரே எண்ணம் மட்டும் தான் அவருடைய மனசு ஓடிட்டே இருந்தது. ஆனா இவரு சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை சுமக்க வேண்டிய நேரம் வந்தது. அது என்னன்னா, இவர் வெளியான அதே மாசத்துலதான் இவருடைய நண்பரான bhagath singh மற்றும் அவருடைய நண்பர்கள் சேர்ந்து மொத்தமா 4 பேரும் இறந்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி utham singh வந்து வருது. இதை கேட்டவுடனே ரொம்ப ஒரு அதிர்ச்சி அடைகிறாரு, ரொம்பவே மனவேதனை அடைகிறாரு. அப்போ அவர் அறிக்கையை வெளியிட்டாரு, இந்தியாவுக்காக போராடின ஒரு உண்மையான இளைஞர்களை நம்ம இழந்துட்டோம், ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை இந்தியா இழந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனவேதனையா இவர் அறிக்கையை விடுறாரு. காந்தி நினைச்சிருந்தா bhagath singh மரணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனா காந்தி வந்து இவர் தடுத்து நிறுத்தல. காந்தி மேல ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு, காந்தி bhagath singh போறதை விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு utham singh வெளிப்படையாவே பேசினாரு. இதனால காந்தி எதிர்த்தே கூட utham singh அவர் குரல் எழுப்பினாரு. இந்த நிகழ்வு நடந்தாலுமே அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில முக்கியமா லட்சியமா நம்ம கொண்டது என்ன, இந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற ஒரு மிக கொடிய ஒரு செயலை செஞ்ச அந்த ஓ டயரை நம்ம வந்து பழி வாங்கணும், இப்ப அதுக்கான நேரம் நமக்கு இருக்கு, நம்ம தொடர்ந்து அந்த வேலையை செய்யலாம் சொல்லிட்டு இவர் காஷ்மீருக்கு போறாரு. காஷ்மீர்ல இருந்து தொடர்ந்து ஜெர்மனி போறாரு, ஜெர்மனில இருந்து இத்தாலி போறாரு. இதே தொடர்ந்து அவர் 1934 லண்டன் போய் சேர்றாரு. 1934 லண்டன் சென்ற அந்த இடத்துல ஓட்டைய ஜெனரல் அவர் எங்கெங்க போறாரு, எங்கென்ன செய்யறாரு, அவருடைய தொடர்ச்சி ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமா கவனிக்கிறாரு. கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம்ன்றது அவரை பின்தொடர்றாரு. பின்தொடர்ந்து அவர் என்னென்ன செய்யறாரு, எந்தெந்த வேலைக்கு எங்கெங்க போறாரு, அவர் எத்தனை பாதுகாப்பு படை வருவாங்க, அவர் எத்தனை பாதுகாப்பை சுத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை கவனிக்கும் போதே இந்த 6 வருடத்துக்குள்ளேயே இந்த ஓட்டையரை கொலை செய்ய வேண்டிய பல இடங்கள் அவர் கிடைக்குது. ஆனா இவர் அந்த இடத்துல கொலை செய்ய மறுக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருடைய கொலைன்றது ஒரு சாதாரணமா இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூலையில அவரை கொன்னுட்டுமா நம்முடைய சுதந்திர வேட்கைன்றது இந்தியாவுக்கு போய் சேராது, இது யாரோ ஒருத்தர் எதுக்கோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீரியம் அடையாம போயிடும். நம்ம அவரை கொலை செய்யும் போது அவர் எதுக்காக இந்த கொலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் இருக்கணும், அப்பதான் இந்தியாவுல சுதந்திர போராட்டம் இன்னும் வீரியமா இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்தால அவர் 6 வருஷம் காத்திருந்து 1940 மார்ச் மாசம் 13ஆம் தேதி ஒரு பொதுக்குழுன்றது நடக்கப்படுது. அந்த பொதுக்குழுல பேசுறதுக்காக இந்த ஓட்டையர் வராரு. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு utham singh அவர்கள் ஒரு புத்தகம் எடுக்காரு. அந்த புத்தகத்துள்ள கை துப்பாக்கியை மறைச்சு வச்சு அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு உள்ள போறாரு. உள்ள போயிட்டோன்னே அந்த மேடையில ஓட்டையர் அவர்கள் பேச தயாரா வராரு. ஓட்டையர் வந்து அந்த இடத்துல பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தி அதை நினைச்சு நான் துன்பப்படவே இல்லை, இதை நான் பெருமையா தான் கருதுறேன். பிரிட்டிஷாரோட ஆட்சி வளரணும்னா அதுக்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். இது போல ஜாலியன் வாலா படுகொலை நான் எங்கே வேணா செய்வேன். இப்போ கூட நீங்க ஆப்பிரிக்காவில் என்ன அனுமதிச்சீங்கன்னா கண்டிப்பா இதே ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நான் ஆப்பிரிக்காவில் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேவலமான செயலுக்காக துளியும் வருத்தப்படாம பேசியிருந்தாரு ஓட்டாய ஜெனரல் அவர்கள். ஆனா ஆப்பிரிக்காவில் மீண்டும் ஒரு ஜாலியன் வாலாபாக் நடத்துவோம் அப்படின்னு சொல்லும் போதே எதிர் தரப்புல இருந்து அது உன்னால நடத்த முடியாதுடா, அதுக்கு நீ உயிரோட இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் தான் utham singh அவர்கள். ஆமா, அவர் பேசிட்டு இருக்கும் போதே utham singh அவர்கள் எழுந்திருச்சு 2 துப்பாக்கி சூடுன்றது ஓ டயர் மேல நடத்துறாரு. அந்த இடத்துல ஓ டயர் அவர்கள் கீழே விழுந்து சுருண்டு இறந்து போகிறாரு. அவர் இறந்ததுமே utham singh அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு அவரை சிறையில் அடைக்கிறாங்க.
இந்த விஷயத்தை வெளிநாடுகள் பத்திரிகை எல்லாமே ஒரு பூதாகரமா பேசுறாங்க. இந்தியர்கள் ஒரு யானை பலம் பொருந்தியவர்கள், அவர்கள் 21 வருடம் கழித்து கூட தன்னுடைய பகை தீர்த்துக் கொள்வார்கள், அவர்கள் வீரமிக்கது அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன் பத்திரிகையும் வெளிநாட்டு இருக்க நிறைய பத்திரிகையில utham singh வந்து ஒரு மாவீரர், தன்னுடைய நாட்டுக்காக வீரத்தியாகம் செய்தார்னு சொல்லிட்டு பல வெளிநாட்டு பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. இந்த வேலையில தான் utham singh அவரிடம் ஜெயிலில் பல விசாரணைகள் நடத்தப்படுது. அதுல அவருடைய பேர் என்னன்னு கேட்டாங்க. அந்த பிரிட்டிஷாரிடம் utham singh சொன்ன அந்த பேர் என்ன தெரியுமா? அவருடைய பேர் என்ன சொன்னாருன்னா ராம் முகமது சிங் அசார். தன்னுடைய பேர் ராம் முகமது சிங் அசார் அப்படின்ற ஒரு பேர் தான் என்னுடைய பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதுல இந்து, முஸ்லீம், சிங் போன்ற எல்லா மதத்தோட சேர்ந்து கலந்த ஒரு பேரா வரும். அப்போ utham singh என்பவர் ஒரு மதத்துக்கு உள்பட்டவர் அல்ல, அவர் எல்லா மதத்துக்கும் சொந்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டோம். அவருக்கு அதுக்கான தெளிவு இருந்தால்தான் அவருடைய பேரை எல்லா மதத்துக்கும் சொந்தம் அப்படின்ற ஒரு விதத்தில் தான் அவர் சொல்லியிருந்தாரு. utham singh அவர்கள் எந்த ஒரு மதத்தை சார்ந்தவரும் அல்ல, அவர் எல்லா மதத்துக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேர் மூலமாவே நம்ம எல்லாருக்கும் விளக்கி இருந்தாரு. ஆனா இவருடைய வீரதேகம் செயல்களை பத்தி வெளிநாடு பத்திரிகையில தான் பேசியிருந்தாரும். இந்தியாவுல முக்கியமா காந்தியும் நேரு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, utham singh ஒரு மிகப்பெரிய ஒரு பைத்தியக்காரன், அவன் செய்தது வந்து ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம், utham singh செய்து மிகப்பெரிய தவறு, நம்ம எல்லாருமே utham singh எதிராக தான் இருக்கணும், கொலை செய்யப்பட்ட ஓ டயர் ஜெனரல் அவருடைய மனைவிக்கு தான் நம்மளுடைய ஆதரவை நம்ம தெரிவிக்கணும், அவங்களுக்கு நம்ம வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு utham singh எதிராக தான் இந்த காந்தியும் நேருவும் அந்த இடத்துல அறிக்கையே கொடுத்திருந்தாங்க. யோசித்து பாருங்க, உலக நாடு எல்லாமே உத்தம் சிங்கோட வீரத்தை பத்தி வீரதயாம் சாகமா பேசிருக்கும் போது இந்தியாவில் இருந்த தலைவர்கள் காந்தி, நேரு எல்லாமே உத்தம் சிங்கை பத்தி பைத்தியக்காரனும் அவர் செய்தது பைத்தியக்கார செயலுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்படி நிறைய பேர் சொல்லும் போது அந்த உத்தம் சிங்கை இந்தியாவில் பாராட்டின ஒரே நபர் யார் தெரியுங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் utham singh பத்தி வெறு விமர்சையா பாராட்டியிருந்தாரு. வீர தியாகம் செய்து விட்டாய் utham singh அப்படின்னு சொல்லிட்டு உத்தம் சிங்கோடைய இந்த செயலை ஒரு பெருமையா பேசியிருந்தாரு. உத்தம் சிங்கோடைய இந்த ஒரு செயல் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்டத்தை மீண்டும் ஏற்படுத்தி தரும் அப்படின்ற மாதிரியும், utham singh அவருடைய இந்த செயல் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்ட எழுச்சி தரும் அப்படின்னு சொல்ற விதமாகவும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உத்தம் சிங்க்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு மொழியும் அவர் அவருடைய அறிக்கையும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த இடத்துல உத்தம் சிங்கை பாராட்டின ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் இருக்காரு. பிறகு அதே வருடமான 1940 ஜூலை 31ஆம் தேதி அன்று utham singh அவர்கள் தூக்கிலிடப்பட்டார். தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னதுன்னா, எனக்கு சாவை பத்தின ஒரு பயம் எதுவுமே கிடையாது, என்னுடைய செயலால இந்தியான்ற ஒரு நாடு மிகப்பெரிய எழுச்சி அடைந்து சுதந்திரம் பெற்றுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நான் இன்னைக்கு இறந்து போகலாம், நான் இன்னைக்கு இறந்து போனாலும் என்னோட இடத்துல இன்னொரு இந்தியன் வந்து அவன் மீண்டும் இந்த பிரிட்டிஷ் எதிராக போராடுவான், கண்டிப்பா எங்களுக்கு சுதந்திரன்றது கிடைக்கும். அது நான் இல்லைனாலும் என்னோட இடத்துல வேற யாராவது ஒருத்தர் வந்து இந்த சுதந்திர இந்தியாவுக்காக போராடுவாங்க, அந்த விதத்துல நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நான் இந்த சாவையும் நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு வீரமா பேசிட்டு போனார் தான் இந்த utham singh அவர்கள். தூக்கிலிடப்பட்டு அவர் இறந்த பின்பு இங்கிலாந்தோட சிறையிலே அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டாங்க. பின்பு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1960ல utham singh ஒரு மாவீர வீரன் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல அவரை பத்தி பேசினாங்க.
அதன் பிறகு அவருடைய உடலை இந்தியாவுக்கு அனுப்பி இந்தியாவில் ஒரு நல்லடக்கம் செஞ்சிருந்தாங்க. utham singh ஒரு பைத்தியக்காரன், அவர் செய்து வந்து ஒரு கேவலமான செயல்னு சொன்ன அதே காங்கிரஸ் தான் பாராளுமன்றத்தில் பிறகு utham singh வந்து ஒரு மிகப்பெரிய வீரன் சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. இதுதான் வந்து வரலாறு. ஆனா utham singh என்ற ஒரு நபர் எந்த ஒரு மதத்துக்குள்ளும் அடைக்காம நான் இந்தியாவில் இருக்க அனைத்து மதத்துக்கும் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்தியாவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரர் தான் utham singh அவர்கள். இந்தியாவில் நடந்த ஜாலியன் வாலாபாக் என்ற ஒரு கொடிய செயலுக்காக ஒரே ஒரு நபர் 21 வருடங்கள் இருந்து காத்திருந்து அதுக்கான நபரை தேடி பிடிச்சு கொலை செய்யறாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, இவர் இந்த இந்திய நாட்டை எந்த அளவுக்கு நேசிச்சிருப்பான்னு. இப்படி நேசித்த இந்த மாவீரருடைய வரலாறு நம்முடைய புத்தகத்துல நிறைய இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை, நிறைய மக்களுக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப இருக்க அரசியல்வாதி யாருமே இது யாரும் பேச மாட்டாங்க. அப்படி பேசினா இந்த தேர்தல் நேரத்துல பேசி தன்னோட ஓட்டுக்காக தான் பயன்படுத்துவாங்க தவிர இந்த ஒரு வீர தியாக சாரத்தை யாருமே மக்களிடம் கொண்டு சேர்க்க மாட்டாங்க. அந்த விதத்துல இந்த அரசுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதிரி முக்கியமான வீரர்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு கடைசி வரைக்கும் வரப்போறதே கிடையாது. அதனால நம்ம தான் வரலாற்றை தேடி தேடி நமக்காக வரலாற்றுல பாடுபட்ட பல துன்பங்களும் பல தியாகம் செய்த வரலாற்று மாவீரர்களை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கடமை நமக்கு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் காலங்களில் வரலாற்றுல இது போல மறைக்கப்பட்ட பல மாவீரர்களுடைய வரலாறு இருக்கு. அதை நம்ம தொடர்ச்சியா வருங்கால காணொலிகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற ஒரு மிக கொடிய ஒரு செயலுக்காக 21 வருடம் காத்திருந்து அதை பழிவாங்கிய மாவீரர் உத்தம் சிங்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.